அனைவருக்கும் வணக்கம். This Science with Sam, அறிவியல் அறிவோம். சென்ற வீடியோவில் நான் ஆரம்பத்தில் சொன்னேன், ஷட் அப் அண்ட் கால்குலேட் அப்படின்ற ஒரு முக்கியமான பதத்தை பற்றி தான் நம்ம பார்க்கணும்னு விரும்பினோம். பட் அதுக்கு முன்னாடி ஐன்ஸ்டைன் ஏன் குவாண்டம் மெக்கானிக்ஸ் மேலே நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சுருக்கமாக நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம். அதோட தொடர்ச்சியாக நான் லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரியே ஷட் அப் அண்ட் கால்குலேட் இது வந்து குவாண்டம் மெக்கானிக்ஸில் ரொம்ப முக்கியமானது. அதாவது ஒரு கட்டத்தில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, குவாண்டம் மெக்கானிக்ஸை எல்லாமே குழப்பமாக இருக்குது, குழப்பமாக இருக்குது, சரியாகவே இல்லைன்னும் போது இல்லை இல்லை வாயை மூடிட்டு நீங்கள் கணக்கு மட்டும் பண்ணுங்கள், கால்குலேட் மட்டும் பண்ணுங்கள், வேறு எதுவும் கேள்வி கேட்காதீங்க அப்படின்றதான். இந்த பதம் எப்படி வந்துச்சு, குவாண்டம் மெக்கானிக்ஸ் ஏன் அந்த நிலைக்குள்ள மக்களை தள்ளுச்சு, இதை எதிர்த்து யாருமே போராடலையா, ஈவன் ஐன்ஸ்டைன் கூட இதை எதிர்த்து போராட்டு உண்மையிலே வெற்றி பெறலையா அப்படின்றத தான் நம்ம சுருக்கமாக இதில் பார்க்க போகிறோம். புதுசாக பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கோங்க, இந்த வீடியோ வந்து தொடர்ச்சியாக ஒரு குவாண்டம் மெக்கானிக்ஸை பற்றி நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுறோம் வரிசையாக. அதனால தொடர்ச்சியாக பார்த்தா தான் இது புரியும். அதனால சில டீட்டெயில்ஸ் திடீர்னு ஜம்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால இதை ஒரு வேளை புதுசாக பார்க்குறவங்க அது புரியலைன்னா முந்தின வீடியோ பார்த்துக்கோங்க, அதோட தொடர்ச்சி தான் இந்த video. So shut up and calculate, அது திரும்பி நான் சொல்கிறேன், இந்த நேச்சர் அப்படின்ற ஒரு பிரபலமான ஒரு பப்ளிஷரோட ஆர்டிக்கல் இருந்து அப்படியே அந்த ஆர்டிக்கல் இருக்கிறத நான் தமிழில் கொஞ்சம் அறிவியலை கொஞ்சம் தெளிவாக சொல்லணுன்றதான் இந்த வீடியோ. ஸோ எல்லாருமே வாயை மூடிட்டு கால்குலேட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறத ஏற்றுக்கல. அதனால there is an another part, இன்னொரு பக்கமும் இருக்குது. Do not shut up, கணக்கு பண்ணுங்க ஓகே, அதுக்காக நீ சொல்கிற மாதிரிலாம் வாயை மூடிட்டுலாம் சும்மா இருக்க முடியாது அப்படின்றது எப்படி வந்துச்சு அப்படின்றத இதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பட் இன்னைக்கு வந்து ஷட் அப் அண்ட் கால்குலேட், அதாவது வாயை மூடிட்டு கணக்கு மட்டும் பாரு அப்படின்றது எப்படி வந்துச்சுன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ இதுக்கு ஆரம்ப புள்ளி பார்த்தீங்கன்னா காப்பன்ஹேகன் இன்டர்பிரிட்டேஷன். ஸோ இதுக்கு மூல காரணங்கள் இந்த கீழே இருக்க இரண்டு விஞ்ஞானிகள். எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் இது ஆக்சுவலாக. ஏன்னா ஒரு லெஃப்ட் சைடு இருக்க வந்து Heisenberg, Werner Heisenberg, right side இருக்கிறது நீல்ஸ் போர். நீல்ஸ் போர் ஒரு பெரிய ஜாம்பவான். ஹைசன்பர்க் லெஃப்ட் சைடு இருக்க ஹைசன்பர்க் வந்து மிகப்பெரிய ப்ராடிஜி, அதாவது குழந்தையிலேயே ஒரு பெரிய ஞானி, ஒரு பெரிய பயங்கரமான ஞானம். அதனால அவர் வந்து போய் போர்ட்டை சேர்றாரு கோப்பன்ஹேகன்ல. அவர் வீட்டிலே தங்கியிருக்காங்க. ஸோ ஒரு மாணவர் ப்ரொஃபஸர் வீட்டில் தங்கி ஒன்றா ரிசர்ச் பண்ணி இரண்டு பேரும் சேர்ந்து குவாண்டம் மெக்கானிக்ஸை உருவாக்குறாங்க. இரண்டு பேரும் சேர்ந்து உருவாக்குனதுக்கு அப்புறமா குவாண்டம் மெக்கானிக்ஸ்க்கு இதுதான் மொழிபெயர்ப்பு, இதுதான் அதோடைய அம்சங்கள், இதுதான் அதோடைய சட்ட கூறுகள் அப்படின்றத வெளிப்படுத்துறாரு, பகிரங்கமாக அறிவிக்கிறாரு நீல்ஸ் போர். அப்படி அறிவிக்கும் போது அதுல சில கூறுகள் வந்து சில கான்ட்ரவர்ஷியலாக இருக்கு, சர்ச்சைக்குள்ளானதா இருக்கு. பட் அந்த அறிவியல் டயத்துல அந்த டயத்துல அது சர்ச்சைக்குள்ளானாலும் போர் வந்து ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான் அப்படின்றதுனால மக்கள் அதை ஏத்துக்கிறாங்க. அதுல சில விஷயங்கள் நடந்தது. ஸோ அதுல நம்ம ஒரு முக்கியமான கூறு, அதுல ஒரு முக்கியமான சட்டத்திட்டம் நம்ம கடந்த வீடியோல பார்த்தோம், காம்ப்ளிமெண்டாரிட்டி பிரின்சிபல் அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த பிரின்சிபல் அடிப்படையில் என்ன சொல்லுதுன்னா, ஒரு குவாண்டம் பொருள், ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு எலக்ட்ரான் இருக்கட்டும், அது வந்து அலையாவும் இருக்கும், துகளாகவும் இருக்கும், பார்ட்டிகலாகவும் இருக்கும், வேவாகவும் இருக்கும். அலையா இருக்கும்போது துகள் பண்பு தெரியாது, துகளாக இருக்கும்போது அலை பண்பு தெரியாது. அதோட அலை பண்பும் துகள் பண்பும் சேர்ந்த மாதிரி ஒரே டயத்தில் பார்க்குற மாதிரி ஆனால் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டுமே கிடையாது. அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை நம்ம டிவைஸே பண்ண முடியாது. அதுதான் காம்ப்ளிமெண்டாரிட்டி. இது இருந்தால் அது இருக்காது, அது இருந்தால் அது இருக்காது. அதனால உண்மையிலேயே அது அலையா பொருளா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த கேள்வியை நீங்கள் கேட்கக்கூடாது, தப்பு அப்படின்றதான் காம்ப்ளிமெண்டாரிட்டி பிரின்சிபல். இது ஒரு சர்ச்சைக்குள்ளான ஒரு கருத்து. ரெண்டாவது வந்து அடிப்படை, அந்த குவாண்டம் மெக்கானிக்ஸோட அடிப்படை கூறுன்னு பார்த்தீங்கன்னா it's probabilistic. ப்ராபபிலிஸ்டிக்னா ஒரு குத்து மதிப்பா, தமிழில் வந்து கரெக்டான வார்த்தை எனக்கு தெரியல, ஒரு குத்து மதிப்பு, நிகழ்தகவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிக்ஷனரியில் அகராதியில் படித்தேன். நிகழ்தகவு இல்லைன்னா ஒரு குத்து மதிப்பை தான் சொல்ல முடியும். இப்போ ஒரு எலக்ட்ரானுடைய பண்பை நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க, எலக்ட்ரானோட இருப்பிடத்தை தெரிஞ்சுக்கிறீங்க, எலக்ட்ரானோட வேகத்தை தெரிஞ்சுக்கிறீங்க, எலக்ட்ரானோட உந்தத்தை தெரிஞ்சுக்கிறீங்கன்னா அது இந்த பண்பை வந்து ரொம்ப அச்சு அசலாக நம்மளால் அக்யூரேட்டாக சொல்ல முடியாது, குத்து மதிப்பாக சொல்ல முடியும், நிகழ்தகவு தான். இதுதான் இன்ஹரண்ட், இதுதான் அடிப்படை குவாண்டம் மெக்கானிக்ஸோட அடிப்படை. குத்து மதிப்பாக தெரிகிறத எக்ஸ்பெரிமெண்ட்டை நம்ம எப்படி பண்ணலாம்னா, இதுதான் இன்னொரு கான்ட்ரவர்சி. ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு இருக்க அறிவியலில் the most accurate science பார்த்தீங்கன்னா குவாண்டம் மெக்கானிக்ஸ் தான். ஒரு எடுத்துக்காட்டு சொன்னால் குவாண்டம் எலக்ட்ரோ டைனாமிக்ஸ் அப்படின்றது ரிச்சர்ட் ஃபைன்மன் உருவாக்குனாரு. ரிச்சர்ட் ஃபைன்மன் உருவாக்குனது பார்த்தீங்கன்னா ரொம்ப அக்யூரேட். அந்த நீங்கள் 0.0க்கு அப்புறமா நீங்கள் புள்ளிக்கு அப்புறமா டெசிமல் பாயிண்ட் ஒரு 8 10 நீங்கள் டெசிமல் போட்டிங்கன்னா கூட அந்த அக்யூரஸியை அப்படியே குவாண்டம் தியரி கொடுக்கும். அடிப்படையில் அது வந்து குத்து மதிப்பான தகவலை தான் தரும் அப்படின்றது தான் அதோட அடிப்படை. ஆனால் அது கொடுக்குற ரிசல்ட்டு ரொம்ப அக்யூரேட்டாக இருக்கும். அதுதான் ரொம்ப கான்ட்ரவர்ஷியலாக, இது ஒரு மக்களால் ஏற்றுக்க முடியாது, அது எப்படி சாத்தியம் அப்படின்றது. இதுக்கு ஒரு புத்தகத்தில் நான் ரொம்ப அருமையாக படித்தேன். இந்த குவாண்டம் கம்ப்யூட்டிங் பற்றி ஒரு படிக்கும் ஒரு புத்தகத்தில் படித்தேன். அவர் சொல்கிறாரு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஒரு வானம் அப்படியே இருட்டுது, மேகமூட்டமாக இருக்குது, கருங்கும்முன்னு இருக்குது. அப்போ ஒருத்தன் என்ன சொன்னால், மழை பெய்யலாம் மழை பெய்யாமல் இருக்கலாம் அப்படின்றதான் ஒரு குத்து மதிப்பாக சொல்கிறது. ஆனால் 100% கடைசியில் மழை பெஞ்சிருது. எப்பெல்லாம் குத்து மதிப்புன்னு சொல்கிறேன்னா 100% மழை பெய்யுது. அதனால it's also more accurate. குத்து மதிப்புன்னு சொன்னாலும் it's more accurate. இது ஒரு கான்ட்ரவர்ஷியலான ஒரு இன்டர்பிரிட்டேஷன், அதாவது ஒரு அம்சம், அதோட கூறுகள். இன்னொன்று முக்கியமானது பார்த்தீங்கன்னா இந்த என்டாங்கிள் பேர்ஸ். இதுதான் வந்து ஐன்ஸ்டைன் சொன்னது ஸ்பூக்கி ஆக்ஷன் அட் distance. ஒரு தூரத்தில் நடக்கிற ஒரு பேய் மாதிரி ஸ்பூக்கி ஆக்ஷன், ஒரு குழப்பமான ஒரு செயல் அப்படின்றதான் ஐன்ஸ்டைனே சொன்னது. ஸோ இது ஏற்கனவே நம்ம நிறையா பேசியிருக்கேன் நான் என்டாங்கிள்மெண்ட்டை பற்றி நிறைய என்னோட சேனல் பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ இதில் சுருக்கமாக சொன்னேன்னா, இப்போ ஒரு அடிப்படையில் ஒரு எலக்ட்ரான் இருக்குது. இப்போ ஒரு இந்த என்னோட ஸ்க்ரீனில் தெரியுற மாதிரி ஆலிசன் பாம், ஆலிசன் பாப்ன்றது ரொம்ப இயற்கையாக என்டாங்கிள்மெண்ட்டை பற்றி உலகம் ஃபுல்லாக பேசணும்னா ஆலிசன் பாப்னு தான் சொல்லுவாங்க. இப்போ ஆலிஸ்ட்டு ஒரு எலக்ட்ரான் இருக்குது, பாப்ட்டு ஒரு எலக்ட்ரான் இருக்குது. ரெண்டுமே வந்து it's super position. இந்த எலக்ட்ரான் என்ன பண்ணுதுன்னா அப்பாவும் இருக்கும் டவுனாகவும் இருக்கும். அது ஒரு மேஜிக் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்து நம்மளால் ஒரு நம்ம புரிஞ்சுக்கிற ஒரு விதம் மாதிரி நம்மளால சொல்ல முடியாது. ஒரு பந்து வந்து திடீர்னு எல்லோ கலர்ல இருக்கு, திடீர்னு ரெட் கலர்ல மாறிடுது. அந்த மாதிரி ஒரு மேஜிக், இப்படி ஒரு பொருள் இருக்குமா அப்படின்னா அதை நம்மளால புரிஞ்சுக்க அளவு சொல்ல முடியாது. ஆனால் கணக்கு பிரகாரமாக சொல்ல முடியும். ஸோ என்டாங்கிள்மெண்ட்ஸ் பியூர்லி மேத்தமெட்டிக்கல் ப்ராப்பர்ட்டியாக தான் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா நம்ம இந்த மாதிரி வச்சுக்கலாம். ஒரு எலக்ட்ரானோடைய சூப்பர் பொசிஷன் வச்சுக்கலாம். சூப்பர் பொசிஷன்னா அது வந்து இரண்டு பண்புகளையுமே உடையது. ஒரு நம்ம திருநங்கைகள் மாதிரி சொல்லலாம், ஆண் பண்பு பெண் பண்பு ரெண்டுமே இருக்க மாதிரின்னு வச்சுக்கலாம். ஸோ இப்போ இந்த இரண்டு பண்புகளுமே இருக்கிறது. இப்போ ஆலிஸ் என்ன பண்ணுறாரு, கிளம்பி ஒரு பொருளை என்னன்னே ஓப்பன் பண்ணாமல் எடுத்துட்டு அப்படியே கண்ணை மூடிட்டு ஒரு டப்பாக்குள்ள அடைச்சிட்டு அப்படியே எங்கேயோ ஒரு இடத்துக்கு கொண்டு போறாரு, அமெரிக்கா கொண்டு போறாரு. இன்னொரு பொருளை பாப், நான் தான் பாப்னு வச்சுக்கலாமே, பாப் என்ன பண்ணியிருக்கேன், இன்னொரு பொருளை நான் மூடி வச்சுட்டு நான் மதுரையிலே உட்காந்துருக்கேன். இப்போ ஆலிஸ் அமெரிக்காவுக்கு கொண்டு போனது, அது அங்கே ஒருத்தவன் மெஷர் பண்ண விரும்புகிறான். நீ என்ன பொருள் வச்சிருக்க, நான் வந்து அதை அளக்க விரும்புகிறேன், ஆனால் நான் அளக்கிற பண்பு எப்படி இருக்கும்னா அதை டவுனாக இருக்கும்னு தான் அளக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் தான் முடிவு பண்ணுறான். அமெரிக்காவில் இருக்க முடிவு பண்ணுறான். அமெரிக்காவில் இருக்க என்ன பண்ணுவான், ஆலிஸ்ட்ட சொல்லி, ஆலிஸ் நான் இப்போ உன்னுடைய எலக்ட்ரானை மெஷர் பண்ண போகிறேன், எதுவும் சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு ஆலிஸோட மெஷர்மெண்ட்டை டவுன்னு மெஷர் பண்ணுறான். இந்த படத்தில் இருக்க மாதிரி வச்சுக்கலாம். ஆலிஸ் வந்து அப்புன்னு மெஷர் பண்ணுறான்னு வச்சுக்கோங்க. ஆலிஸ் வந்து அப்புன்னு மெஷர் பண்ண உடனே அடுத்த நொடி நான் இங்கே இந்தியாவில் உட்காந்துட்டு அமெரிக்காவில் சாரி இந்தியாவில் மதுரையில் உட்காந்துட்டு நான் என்னோட பொருளை ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா டவுனாக இருக்கும். அங்கே இருந்தவன் அவன் அங்கே மெஷர் பண்ணுறதுக்கும் மதுரையில் நான் உட்காந்துருக்கணும் என்ன சம்மந்தம்? That's why it's very strange. என்னோடதுன்னா நான் தான் லோக்கல் ரவுடி, நான் வந்து மதுரை ரவுடி, நான் தான் என்னோட பொருளை முடிவு பண்ண முடியும். ஆனால் எது சொல்லுது, இல்லை இல்லை நீ லோக்கல் ரவுடிலாம் கிடையாது, நான் லோக்கல். உன்னுடைய பண்பை முடிவு பண்ணுறவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இருக்கவன் தான். அதனால தான் they call particles are non local, entangled pairs are non local அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு சர்ச்சைக்குள்ளானது. ஸோ இது வந்து சொல்லிட்டாரு போர் சொல்லிட்டாரு, இதுதான் நீ விரும்புதோ விரும்பலையோ என்னோட கணிதம் இதுதான் சொல்லுது, கணித பிரகாரம் இந்த பண்புகள்லாம் இருக்குது. ஒன்று காம்ப்ளிமெண்டாரிட்டி, அதோடைய அடிப்படை பண்பு என்னன்னு நீ சொல்ல முடியாது. இன்னொன்று வந்து ப்ராபபிலிஸ்டிக், அது வந்து குத்துமதிப்பாக தான் சொல்ல முடியும். இன்னொன்று வந்து it's not local, ஒரு பண்பை முடிவு பண்ணுறது அதோட இடம் மட்டும் கிடையாது, இன்னொரு இடத்துல என்ன மெஷர் பண்ணுறியோ அதை தான் இன்னொரு பண்பை முடிவுன்னு சொல்கிறார். இப்போ ஐன்ஸ்டைன் வந்து இதில் ஒரு பெரிய ஒரு விரக்தி ஆயிடுறாரு. நான் இன்னொரு வீடியோவே போட்டிருக்கேன், ஐன்ஸ்டைன் வர்சஸ் போர்னு சொல்லிட்டு, அதில் இபிஆர் பேரடாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி பேசியிருக்கேன். அது மட்டும் இல்லை, இவர் ஒரு பெரிய சில ஐன்ஸ்டைன் சில ஜாம்பவான்கள்லாம் சேர்க்கிறார் தன்னுடைய அணிக்கு. எங்கே என் கூட வாங்கடா, அந்த குவாண்டம் மெக்கானிக்ஸ் மேலே ஏதோ சொல்கிறாங்க, எனக்கு நம்பிக்கை இல்லை, அவங்கள வந்து நம்ம தோக்கடிக்கணும், போரை வந்து நம்ம தப்புன்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. போரை அடிச்சு நகற்றாப்புல. 1935 ஐன்ஸ்டைன் ஒரு ஆய்வு கட்டுரை எழுதுறாரு, குவாண்டம் மெக்கானிக்ஸ் தப்பு, குவாண்டம் மெக்கானிக்ஸ் கம்ப்ளீட்டே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. போர் அந்த மாசமே அந்த வருஷமே ஒரு 3 மாசத்துல திருப்பி பதில் எடுப்புறாரு, அதெல்லாம் நீ சொல்ற மாதிரிலாம் கிடையாது, குவாண்டம் மெக்கானிக்ஸ்க்கெல்லாம் முடிஞ்சு போச்சு, நீ இனிமேல் ஒன்றுமே இல்லை, நீ பாட்டில் மூடிட்டு கிளம்பு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்போ வந்து ஒரு ஃபேமஸான சயின்டிஸ்ட் ஒரு 1950s David bomb, அவர் சொல்றாரு, காப்பன்ஹேகன் இன்டர்பிரிட்டேஷன் மாதிரி பாம் இன்டர்பிரிட்டேஷன், நான் வந்து குவாண்டம் மெக்கானிக்ஸை இப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு நான் சில அம்சங்களை சொல்றேன் அப்படின்னா ஐன்ஸ்டைனுக்கு பயங்கர ஹாப்பி. ஐன்ஸ்டைன் என்ன சொல்றாரு, நம்ம மீட் பண்ணலாம் 1951 ஸ்ப்ரிங் சீசனில் பிரின்ஸ்டனில் வா நான் பிரின்ஸ்டனில் தான் இருக்கேன், வா மீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு அமெரிக்க விஞ்ஞானி. ஸோ இவர் என்ன குவாண்டம் தியரி சொல்றாருன்னா, இவருக்கு வந்து கொஞ்சம் போரை விட்டு மாறுறாரு. போர் என்ன சொல்றாரு, இல்லை இல்லை, ஒரு பொருளுடைய அதோடைய வேகத்தையும் இருப்பிடத்தையும் அக்யூரேட்டாக சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றாரு. குத்து மதிப்பாக தான் சொல்ல முடியும். இவர் என்ன சொல்றாரு, இல்லை இல்லை, அதெல்லாம் வந்து நம்ம சொல்ல முடியும், பார்ட்டிகல்ஸ் have definite ஒரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதுசாக ஒரு பைலட் வேவ் தியரின்னு சொல்லிட்டு ஒன்று கொண்டு வராரு. அதுக்கப்புறமா நான் லொக்காலிட்டி, அதை வந்து நீங்கள் இவர் போர் சொன்னதே ஒத்துக்கிறார், இன்ஹெரண்ட்லி நான் லோக்கல், இன்னொன்று வந்து உந்தும், அதோடைய இம்பேக்டை வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும், தூரத்தில் இருக்க பொருள் கூட இன்னொரு பொருளை தாக்கத்தை ஏற்படுத்தும்னா அதை ஒத்துக்கிறாரு. மூன்றாவது வந்து ரொம்ப முக்கியமானது, reality consist of underlying implicate order. அதான் அடிப்படையில் நீ வந்து என்ன சொல்ற, அதுக்கு அடிப்படையான பண்புகளே இல்லைன்னு சொல்ற, இல்லை ஒரு எலக்ட்ரான் வந்து பொருளா இல்லை அலையா தெரியலன்னு சொல்றல, அப்படிலாம் கிடையாது. அதுக்குள்ள அடிப்படையில் ஏதோ ஒரு பண்பு இருக்கு, ஹிடன், அது மறைஞ்சிருக்கு, அதனால ஹிடன் வேரியபிள் அப்படின்றத அவர் கொண்டு வர்றாரு. ஆனா நீ வெளியில அதை தெரிஞ்சுக்க உன்னால முடியல, அடிப்படையில இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இது வந்து போருக்கு எதிரானது. போர் வந்து அடிப்படையில அப்படிலாம் எதுவுமே இல்லை, நீ வந்து முடிஞ்சு போச்சு, அது அலையா பொருளெல்லாம் துகளெல்லாம் நீ குழப்பாதன்னு சொல்றாரு. அது கடைசி வந்து ரொம்ப முக்கியமானது, ப்ராபபிலிஸ்டி, நிகழ்த்தகவு, குத்து மதிப்பாக தான் சொல்ல முடியும்னு சொல்லும்போது இவர் என்ன சொல்றாரு, இல்ல இல்ல அக்யூரேட்டா சொல்ல முடியும், அந்த பொருள் என்னதான் பண்ண போகுது அப்படின்னு சொல்லிட்டு 100% அக்யூரேட்டா சொல்ல முடியும், நீ சொல்ற மாதிரி நிகழ்த்தகவுலையோ இல்லை குத்து மதிப்பாக சொல்ல முடியாது. ஆனால் ஐன்ஸ்டைனுக்கு ரொம்ப சந்தோஷம், சரி வா நம்மளுக்குன்னு ஒரு ஆள் சிக்கியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தியரியை எப்படி ப்ரூவ் பண்றது அப்படின்னும் போது இந்த டயத்துல இதே காலகட்டங்களில் டேவிட் ஹெர்மன் 1950ல இந்த மாதிரி ஒரு குரூப், ஒரு சைடு பார்த்தீங்கன்னா போர் குவாண்டம் மெக்கானிக்ஸை வேற விதமாக சொல்றாரு, இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ஐன்ஸ்டைன் ஒரு இதை வந்து சொல்றாரு. அப்போ வந்து டேவிட் ஹெர்மின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டூடெண்ட் ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில் பிஹெச்டி ஜாயின் பண்றாரு. அப்போ வந்து அந்த ஒரு ப்ரொஃபஸர்ஸ்ட குவாண்டம் மெக்கானிக்ஸ் படிக்கிறார். அந்த ப்ரொஃபசர்ஸ் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா போர் ஐயா நீங்க சொல்றதுதான் உண்மை, போருடைய அப்படியே பெரிய ரசிகர்கள் கூட்டம் மாதிரி ப்ரொஃபசர்ஸ் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா போர் சொல்றதுதான் உண்மை, போர் சொல்றது மட்டும்தான் உண்மை, ஐன்ஸ்டைன்லாம் தப்பு, ஐன்ஸ்டைனுக்கு அந்த புரிதல் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ இவர் கேள்வியை கேட்டுட்டு இருக்காரு, இல்ல இல்ல அடிப்படையில் என்ன, அடிப்படையில் எலக்ட்ரான் என்ன அப்படின்னு சொல்லும்போது அப்போ தான் சொல்றாங்க, நீ இந்த மாதிரி கேள்வியே கேட்டுக்கிட்டே இருந்தேன்னா நீ வந்து பிஹெச்டியே வாங்க மாட்ட, அதனால நீ என்ன பண்ணு, நீ போய் உன் பிஹெச்டியை வேலையை பாரு. அப்போதான் அவர் சொல்றாரு, அவங்க சொன்னதை வச்சு பார்க்கும்போது என்கிட்ட ஒரு முக்கியமான அது என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, பொலைட்டா சொல்றாங்க, வாயை மூடிட்டு நீ உன் வேலையை மட்டும் பாரு, ஷட் அப் அண்ட் கால்குலேட் அப்படின்றத என்கிட்ட பொறுமையா பொலைட்டா சொல்றாங்க, அவங்க மனசு நோகாம சொல்றாங்க, பட் அதுக்கு அர்த்தம் அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் சொல்றாரு. அப்போ என்னோட ப்ரொஃபசர்ஸ்லாம் வந்து பயங்கரமான போருடைய ரசிகர்கள். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஐன்ஸ்டீனுடைய அந்த வெறுப்பு, குவாண்டம் மெக்கானிக்ஸோட வெறுப்பு வந்து ரொம்ப சிறுபிள்ளைத்தனமா இருக்கு, சில்லி, ரொம்ப சில்லியா தான் இருக்கு. குவாண்டம் மெக்கானிக்ஸ் போர் சொல்ற மாதிரி தான் வேலை செய்யுதுல்ல, அவர் சொல்ற மேத்தமெட்டிக்ஸ் வேலை செய்யுது, உன் வேலை என்ன, அந்த வேலை செய்யற குவாண்டம் மெக்கானிக்ஸை நீ மேக்ஸா சொல்லிட்டு போ அப்படின்றதான் சொல்றாங்க. ஸோ அப்போ வந்து எல்லாமே போருடைய ஒரு பெரிய கூட்டம். அது ஹைசன்பர்க்காக இருக்கட்டும், ஃபுல்காம், பவுலி எல்லாருமே பார்த்தீங்கன்னா இதில் ரொம்ப புல்டாக்னே சொல்லுவாங்க. அவருக்கு ஒரு பெரிய நன்றியுள்ள நாய் மாதிரி லியான் ராசன்ஃபெல்ட்னு சொல்லிட்டு ஒரு ஃபேமஸான சயின்டிஸ்ட். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா போர் சொன்னது உண்மை, போர் சொன்னது மட்டும்தான் உண்மை, போர் சொல்றது மட்டும்தான் குவாண்டம் மெக்கானிக்ஸ்னு சொல்லிட்டு பகிரங்கமாக அறிவிக்கிறாங்க. அப்போ வந்து அந்த 1950 51 இந்த சண்டை நடந்துகிட்டு இருக்கும்போது ஒருத்தர் எக்ஸ்பெரிமெண்ட்டாக இது பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் சேர்றாரு ஐன்ஸ்டீனோட குரூப்ல. அவர் தான் ஜான் பெல். ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஜான் பெல் வந்து ஐன்ஸ்டீனோட சேர்ந்து போரை வந்து தவறுன்னு சொல்ல விரும்பினவர். அதனால தான் அந்த இன்இக்வாலிட்டி, இதுதான் நான் இன்இக்வாலிட்டி பற்றி நான் தனியாக பேசியிருக்கேன். இவர் என்ன பண்றாரு, போரை தனியாக தூக்கி வச்சுட்டு பாம், டேவிட் பாம் ஐன்ஸ்டீனோட குரூப்ல இருக்கார்ல, அவருடைய அறிவியல்ல இவர் சேர்ந்துட்டு என்ன பண்றாரு, அந்த நான் லோக்கல்லாம் கிடையாது, ஒரு இடத்த இன்னொரு இடத்துலாம் தாக்காது, அந்த மாதிரி நான் லோக்கல்லாம் கிடையாது, இது லோக்கல் தான். மதுரையில் இருக்கவன் அவனுடைய பண்பை மதுரையில் இருக்கவன் தான் முடிவு பண்ண முடியும், அமெரிக்காவில் இருக்கவன் பண்பை அமெரிக்காவில் இருக்கவன் தான் முடிவு பண்ணணும், அமெரிக்காவில் இருக்கவன் பண்பை மதுரையில் இருக்கவன் முடிவு பண்ண முடியாது, மதுரையில் இருக்கவன் பண்பை அமெரிக்காவில் இருக்க முடியாது. அந்த மாதிரி சொல்லி லோக்கல் தான் ரியல், லோக்கல் தான், லோக்கல் ரவுடி தான் அப்படின்ற மாதிரி லோக்கல் தான் கரெக்ட் அப்படின்றாரு. அப்போ வந்து இவர் வந்து ஒரு கணக்கு பண்றாரு. கணக்கு பண்ணா அது அந்த கணக்கு பண்றதும் இந்த குவாண்டம் மெக்கானிக்ஸ்க்கும் தப்பாக இருக்கு. அந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்த்தா போர் என்ன சொன்னாரோ அதுதான் கரெக்டாக இருக்கு, இவர் சொன்னது பார்த்தீங்கன்னா தப்பா இருக்கு. அதனால தான் வயலேஷன் ஆஃப் பெல்ஸ் இன்இக்வாலிட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது பெல்ஸ் இன்இக்வாலிட்டின்னு சொல்லிட்டு இவர் ஒன்று கண்டுபிடிச்சிட்டு அதை வந்து வயலேட் பண்ணுது, அதை வந்து அதுக்கு மேலே வேலை செய்யுது அப்படின்னா போர் சொன்னதான் கரெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நான் ரொம்ப சுருக்கமாக தான் சொல்கிறேன். நான் ஏற்கனவே ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த பெல்ஸ் இன்இக்வாலிட்டியை பற்றி நீங்கள் தனியாக படிக்கணும்னா நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். 2022 இதுக்கான நோபல் பரிசு வாங்கினாங்க. அப்போ வந்து இந்த பெல் இன்இக்வாலிட்டியை பற்றியே நான் ஒரு சுருக்கமான வீடியோ போட்டிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எதுக்கு நோபல் பரிசு கொடுத்தாங்கனாலே, இவங்க வந்து இந்த பெல் ஒரு இன்இக்வாலிட்டின்னு சொல்கிறாரு, அதை வந்து வயலேட் பண்ணுறது. வயலேட் பண்ணுறதுனா எப்படி தமிழில் சொல்கிறது, அதை வந்து எல்லை மீறுறதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி எல்லை மீறினதை ப்ரூவ் பண்ணுறது தான் பார்த்தீங்கன்னா இவங்களோட வேலை. அதை அப்படி எல்லை மீறிட்டாங்க அப்படின்னா குவாண்டம் மெக்கானிக்ஸ் போர் சொன்னதான் கரெக்டு அப்படின்னு சொல்கிறத வச்சு தான். ஸோ தயவு செய்து புரியாதவங்க இந்த வீடியோ பார்த்துக்கோங்க. ஸோ இதுக்கப்புறமா என்ன பண்ணுறாங்கன்னா எக்ஸ்பெரிமெண்டலுக்கு போகிறாங்க. இப்படி வளவலன்னு பேசிட்டே இருந்தால் அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டில் போர் சொன்னது தப்பு அப்படின்னு ப்ரூவ் பண்ணணும்னு சொல்லிட்டு திருப்பி ஒரு குரூப் அப்படியே உருவாகுது. அதில் ஒரு முக்கியமான பார்த்தீங்கன்னா ஜான் கிளவுசர். இவரும் பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் நபர் தான். இவர் என்ன பண்ணுறாரு, இவரும் வந்து போர் மேலே ஒரு நம்பிக்கை இல்லை, போரை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறாரு. போரை கிரிட்டிசைஸ் பண்ணி ஐன்ஸ்டீனும் நீ தப்புன்னு சொல்லிட்டீங்க, டேவிட் பாமும் தப்புன்னு சொல்லிட்டீங்க, ஜான் பெல்லும் தப்புன்னு சொல்லிட்டீங்க, ஜான் பெல் சொன்னதை எக்ஸ்பெரிமெண்ட்லாம் நான் கரெக்டுன்னு சொல்லி போர் சொன்னது தப்புன்னு சொல்ல போறேன் அப்படின்னும் போது அப்போ இவர் என்ன சொல்றாருன்னா, அந்த டயத்துல யாரெல்லாம் வந்து போர் சொன்னது தப்புன்னு சொல்லிட்டு ஒரு கிரிட்டிசைஸ் பண்றாங்களோ, ஒரு குறை சொல்றாங்களோ, அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கைண்டை வந்து ஒரு கேவலமானவன், ஒரு முட்டாள் மாதிரி, was immediately branded as quack quack அப்படி முட்டாள் நினைக்கிறவங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா வேலையே கிடைக்காது. இவருக்கு வந்து வேலையே கிடைக்கல. 2022 நோபல் பரிசு கிடைச்சது. ஆனால் இவருக்கு பார்த்தீங்கன்னா அந்த டயத்தில் வேலையே கிடைக்கல. அது காரணம் என்னன்னா போரை இவர் எதிர்த்தார். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக என்னன்னா, இவர் பிஹெச்டி பண்ணும்போது ஒரு அட்வான்ஸ் குவாண்டம் மெக்கானிக்ஸில் கோர்ஸ் படிக்கிறாரு. கோர்ஸ் படிக்கும்போது 3 தடவை அரியர், 3 தடவை ஃபெயில் ஆகி ஃபெயில் ஆகி ஃபெயில் ஆகி ஃபெயில் ஆகி திருப்பி படித்து அதுக்கப்புறம் தான் பாஸ் ஆகிறாரு. அவருக்கு அதே குவாண்டம் மெக்கானிக்ஸில் அதே பெல் இன்இக்வாலிட்டியில் 2022 பரிசு கிடைக்குது, நோபல் பரிசு கிடைக்குது. இவரால் உடனேலாம் வேலையெல்லாம் கிடைக்கல அந்த டயத்தில். ஏன்னா இந்த டாப்பிக்கே நீங்கள் சொல்கிறதே குழப்பமாக இருக்குது, கான்ட்ரவர்ஷியலாக இருக்குது. இந்த மாதிரி ஆளை வச்சு நாங்கள் இப்படி வேலை பார்க்குறோன்னு சொல்லிட்டு யூனிவர்சிட்டிஸ் வந்து தள்ளி தள்ளி விட்டாங்க. அப்போ இவருடைய எக்ஸ்பெரிமெண்ட்டில் கடைசியில் முடிவு என்னாச்சுன்னா, ஒன்றும் புதுசாலாம் இல்லை. கடைசியில் கஷ்டப்பட்டு ஒரு போர் தப்புன்னு சொல்லி ட்ரை பண்ணவர் கடைசியில் பார்த்தா இல்லை இல்லை ஆக மொத்தம் போர் சொன்னால் தான் கரெக்டு அப்படின்ற நிலைமைக்கு வந்துட்டார். இவர் வந்து பெல் இன்இக்வாலிட்டியை வயலேட் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணது தான் ஆலன் ஆஸ்பெக்ட். இவரும் பார்த்தீங்கன்னா திருப்பி குவாண்டம் மெக்கானிக்ஸ் கரெக்ட் தான், போர் சொன்னது கரெக்டு தான், particles are non local. நான் லோக்கல்ன்றது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. என்டாங்கிள்மெண்ட் is real, போர் சொன்ன இன்டர்பிரிட்டேஷன்லாம் ரியல் அப்படின்னு சொல்லி தான். தயவுசெய்து இந்த வீடியோவையும் ஒரு சுருக்கமாக தமிழில் போட்டிருந்தேன், எளிமையாக புரிகிற மாதிரி. 2022 நோபல் பிரைஸ். இதை பற்றி டீட்டெயிலாக வேணும்னா இந்த வீடியோ கொஞ்சம் தயவு செய்து பார்த்துக்கோங்க, உங்களுக்கு தெளிவாக புரியும் நினைக்கிறேன். ஸோ கடைசியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆரம்பத்தில் போர் சொன்னார், ஐன்ஸ்டைன் அதை எதிர்த்தாரு. அதுக்கப்புறமா எக்ஸ்பெரிமெண்ட்டுக்குள்ளே வராங்க. எக்ஸ்பெரிமெண்ட்டில் யாராவது ப்ரூவ் பண்ணும்போது எக்ஸ்பெரிமெண்ட்டையும் பண்ணி பார்க்கும்போது என்ன ஆயிடுச்சு, கடைசியில் போர் தான் கரெக்டுன்னு சொல்லிச்சு. ஸோ எல்லாமே favour of quantum mechanics non locality தான். அப்போ தான் ரிச்சர்ட் ஃபைன்மன் சொன்னார், சரி ஏன் இப்படி சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க, குவாண்டம் மெக்கானிக்ஸை நம்ம ரியல் டைம் அப்ளிகேஷன்ஸ்க்கு யூஸ் பண்ணலாம். நீங்கள் இவன் சரியா தப்பா இந்த சண்டையிலே இல்லாமல் சரியோ தப்போ ஆனதாகிப்போச்சு, குவாண்டம் மெக்கானிக்ஸை நான் ரியல் டைம் ஒரு மக்களுக்கு பயன்படுத்துகிற மாதிரி ஒரு அறிவியலுக்கு பயன்படுத்தலாம்னு சொல்லி அவர் ப்ரெடிக்ட் பண்ணதான் பார்த்தீங்கன்னா குவாண்டம் கம்ப்யூட்டர். ரொம்ப பியூட்டிஃபுல்லானது பாருங்கள். 1981 அப்பயே அவர் என்ன சொல்றாரு, குவாண்டம் கம்ப்யூட்டர்னு ஒன்று, குவாண்டம் மெக்கானிக்ஸை பற்றி இந்த புரிதெல்லாம் எல்லாமே நம்ம பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாரு. அதை தொடர்ச்சி தான் பார்த்தீங்கன்னா அந்த ஃபேமஸான நேம் சார்லஸ் பென்னட் பிரசாட் அப்படின்னு சொல்லிட்டு யூனிவர்சிட்டி ஆஃப் மான்ட்ரியல் கனடாவில் அவங்க வந்து இந்த குவாண்டம் கிரிப்டோகிராஃபிக்கே இதை யூஸ் பண்ணி ஒரு சீக்ரஸி மெயின்டைன் பண்ணலாம் குவாண்டம் ப்ராப்பர்ட்டியை. எப்படி இவங்க சண்டைக்கு மத்தியில் குவாண்டம் வந்து ரியல் டைம் அப்ளிகேஷன் உண்மையே மக்களுக்கு பயன்படுற மாதிரி ஒரு அறிவியலை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெயின் ஸ்ட்ரீம் ஃபிசிக்ஸ்லேருந்து என்ன பண்ணுறாங்க, ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அப்போ தான் ஏன் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, மக்களுக்கும் இப்போ குவாண்டம் கம்ப்யூட்டிங்னா பிரபலமாகுது. கூடிய விரைவில் குவாண்டம் கம்ப்யூட்டிங்கை பற்றி ஒரு சீரீஸ் ஆஃப் லெக்சர்ஸ் போடலாம்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது. அதனால ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஷட் அப் அண்ட் கால்குலேட் தான். ஆனால் ஆண்டம் செலிங்கர் என்ன சொல்கிறாருன்னா, ஃபவுண்டேஷன்ஸ் வந்து இன்னுமே வந்து சரியான திசையில் இருக்க மாதிரி எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இவரும் பார்த்தீங்கன்னா 2022 நோபல் பரிசு வாங்கினார். இவரும் என்டையர் மேலே ஒரு முக்கியமான புள்ளி. இவர் சொன்ன அந்த வார்த்தைகளோட நான் முடிக்கணும்னு விரும்புகிறேன். We don't understand the reason why, must be psychological reason, something like this, something very deep. ஏதோ ஒரு ஆழமாக ஒரு <clears throat> நம்மளுக்கு அந்த புரிதல் எல்லாமே இருக்கு. இன்ன வரைக்கும் எலக்ட்ரான் எப்படி இப்படி ரெண்டு பண்பும் இருக்குன்னா தெரியல, அதுதான் உண்மை. அது வந்து அப்படி சொல்ல முடியுமா அறிவியல் அப்படின்னா அப்படிதான் சொல்ல வேண்டியிருக்கு. அது சரியான திசையா இல்லை அப்படின்றதுனால தான் இப்போ என்ன பண்ணாங்கன்னா, pragmatic physicists from getting the numbers டேரெக்டாக எக்ஸ்பெரிமெண்ட்டில் போயிட்டாங்க. அதனால தான் 2022 அந்த நோபல் பரிசு அறிவிக்கும் போது அந்த கமிட்டியில் இருக்கவங்க இப்படி தான் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. It has become increasingly clear that a new kind of quantum technology is emerging. We can see that the Lawrence work with entangled states is of great importance. இந்த நோபல் பரிசு வாங்கினவங்கலாம் நல்ல ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அது கடைசி வரி பாருங்க, ஈவன் பியாண்ட், இந்த லைன் இருக்கு பாருங்க, even beyond the fundamental questions about the interpretation of quantum. அதாவது இந்த கேள்விகள்லாம் இன்னுமே இருக்கு, குவாண்டம் மெக்கானிக்ஸோட அடிப்படை கேள்விகள் அப்படியே இருக்கு. ஆனாலும் கூட இந்த விஞ்ஞானிகள்லாம் என்ன பண்றாங்க, அதையும் மீறி அந்த பொருட்களை வச்சு டெக்னாலஜி கொண்டு வந்துட்டாங்க, தொழில்நுட்பத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. அப்பதான் சொல்றாரு, அதுக்காக நம்ம கேள்வியே கேட்கக்கூடாதுன்னா அப்படி கேள்வி கேட்காம இருக்கிறாங்க. இந்த myth you slay today may contain a truth you need tomorrow. நீ இன்னைக்கு ஒருத்தவனை தப்புன்னு சொல்லிட்டு அடிச்சு துவைச்சிடுற, அவனை துவைச்சு இனிமேல் கேள்வியே கேட்காதன்னு சொல்லிட்டு அவனை கொண்டுடுற அப்படின்னா, நீ அவனை அப்படி கொண்டுட்டேன்னா அவன் நாளைக்கு உள்ள ஒரு சத்தியத்தை அவன் உள்ளுக்குள்ள இருந்திருப்பான், ஒரு உண்மையை மறைச்சு வச்சிருப்பான், அவனை நீ கொல்லாத. அதனால கேள்வி கேட்கறத நிறுத்துறாது. பியூட்டிஃபுல்லான வேர்டு ஆக்சுவலாக, மித் you slay today. இன்னைக்கு நீ ஒருத்தவனை இது ஒரு புனைக்கதை அப்படின்னு மித்துன்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ற, அவனை நீ கொல்லணும்னு நினைக்கிற, அப்படி கொல்லாத. ஏன்னா அவன் வந்து நாளைக்குரிய கேள்விக்கு அவன் வந்து ஒரு விடையை வச்சிருந்திருப்பான், அதனால நீ அவனை கொல்லாத அப்படின்றது தான். அதனால வந்து ஷட் அப் அண்ட் கால்குலேட்டோட நம்ம நிறுத்தக்கூடாது. ஐன்ஸ்டைன் இப்படி பார்க்குறது எனக்கு கஷ்டமா இருக்கு. நான் ஒரு ஐன்ஸ்டைனோட ஒரு பெரிய தீவிர ரசிகர். ஐன்ஸ்டைனை வந்து shut up and calculate Einstein கடைசி வரைக்கும் ஏற்றுக்கலையா, ஐன்ஸ்டைன் சில்லின்னு சொல்லிட்டாங்களே, குழந்தை மாதிரின்னு சொல்லிட்டாங்களே, ஒரு சிலுபிள்ளைத்தனம் சொல்லிட்டாங்களே அப்படின்னு இருக்கு. No, we should not shut up. We can calculate, of course calculate பண்ணி தான் ஆகணும். ஏன்னா quantum mechanics all about mathematics தான், ஃபுல் அண்ட் ஃபுல் மேத்தமெட்டிக்ஸ் தான். But we don't need to shut up. ஏன் அப்படி கேள்விகள் கேட்கணும் அப்படின்றத குறித்து இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நான் இந்த வீடியோவில் ஒரு அந்த முக்கியமான அங்கத்தை நான் சொன்னது என்னென்னா, அவங்க வந்து இந்த மாதிரி சண்டைகளோட நிறுத்தாமல் குவாண்டம் அதை டெக்னாலஜி கொண்டு போயிட்டாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு ஒரு குழப்பமா இருக்கும், குவாண்டம் கஷ்டமா இருக்கேடா, ஏன்டா அந்த கஷ்டத்தை படிக்கிறீங்க, அதோட பயன் தான் என்ன அப்படின்னா, இன்னைக்கு தேதியில் குவாண்டம் கம்ப்யூட்டேஷன் சொல்லிட்டு உலகம் ஃபுல்லாக அதுக்கு வந்து ஒரு தெளிவான ஒரு லெக்சர் இல்லைன்னு நினைக்கிறேன். ஒரு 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 புக்கை படிக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ அதை பற்றி நான் கொஞ்சம் கொஞ்சமாக அடிப்படையிலேருந்து நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். அஃப்கோர்ஸ் டைம் தான் ரொம்ப முக்கியம், நேரம் தான் கிடைக்கணும். இன்னும் அதே மாதிரி இன்னொரு புக் ஒன்று டவுன்லோட் பண்ணு, குவாண்டம் ட்ராமா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ட்ராமா குவாண்டம் ட்ராமாவில் இந்த ஐன்ஸ்டைனுக்கும் போருக்கும் நடந்த சண்டைகளை இன்னும் ரொம்ப ஆழமாக அந்த டயத்தில் அந்த நாட்களில் என்ன நடந்ததுன்றத சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நம்ம அறிவியலை நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம இதை தொடர்ச்சியாக கால்குலேட் பட் don't shut அப்ன்றதை நம்ம அடுத்த வீடியோவோட சேர்த்து இந்த குவாண்டம் மெக்கானிக்ஸோட அந்த கேள்வி பதிலை நம்ம இதை முடிக்கலாம்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோட சந்திப்போம். நன்றி.